பல முக்கிய நிகழ்வுகள், வரலாற்று சிறப்புமிக்க தருணங்கள், இவை அனைத்தையும் சந்தித்த இடம் பாடாங். சிங்கப்பூரா என நம் நாட்டுக்கு பெயர் சூட்டிய சங்நீல உத்தமா இங்குதான் சிங்கத்தை பார்த்ததாக கூறப்படுகிறது. 1945ஆம் ஆண்டில் ஜப்பானிய ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வந்த பின் பிரிட்டிஷ் கூட்டணி துருப்பினர் வெற்றி அணிவகுப்பை இங்கு நடத்தினர். 1959இல் சிங்கப்பூர் பிரிட்டனிடமிருந்து தன்னாட்சி பெற்றது. முதல் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தோர் பாடாங்கில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அதே ஆண்டு பாடாங்கில் அமைந்துள்ள நகர மண்டபத்தில் திரு யூசுப் இஷாக் அதிபராக பொறுப்பேற்றார். முதல் முறையாக நாட்டின் தேசிய கொடியை ஏற்றினார். 1995ஆம் ஆண்டிலிருந்து 5 ஆண்டு இடைவெளியில் தேசிய தின அணிவகுப்பு பாடாங்கில் நடைபெற்று வருகிறது.